ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு அஞ்சலித்துறையில் இந்தியன் போஸ்ட்டில் வந்து வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. காலியிடம் பார்த்தீங்கன்னா வந்து 44,228 காலியிடங்கள் இருக்குங்க. தகுதி பார்த்தீங்கன்னா வந்து 10th முடிச்சிருந்தா போதும், சொந்த ஊர்லேயே உங்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா வந்து 5/8/2024. இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் பார்க்கலாங்க. அதுக்கு நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்காங்க. வாங்க இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வந்துட்டீங்க தெரியுமா, அது கீழே ஒரு லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, என்ன எஜுகேஷன் தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, இதோட லாஸ்ட் டேட் எப்போ அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இன்னும் கீழே போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த மாநிலத்துக்கு எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. தெலுங்கு, ஆந்திர பிரதேசம், அந்த மாதிரி உங்களுக்கு எந்தெந்த இடத்துக்கு எவ்வளோ இருக்குன்னு கொடுத்துருப்பாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வந்து கீழே போனீங்கன்னா நமக்கு நம்மளுடைய தமிழ்நாடுக்கு வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். தமிழ்நாடுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மார்க் பண்ணி வச்சிருக்கோம். தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இந்த ஜாப் இவ்வளோ வேகன்சி இருக்குது, அதனால் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே போனீங்கன்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட் கொடுத்துருப்பாங்க. அப்படி இன்னும் கொஞ்சம் கீழே போனீங்கன்னா சேலரி எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே போனீங்கன்னா லாஸ்ட்டாக உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் ஒரு கிளிக்லேயே. இந்த மாதிரி அந்த பிடிஎஃப் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆயிரும். மொத்தம் 36 பேஜஸ் இருக்குது. இதுலேயும் இவங்க அந்த ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் இவங்க தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இதையும் நீங்கள் ஒன் டைம் ரீட் பண்ணி பார்த்துருங்க மறக்காமல். உங்களுக்கு புரியும் அவங்க என்னென்ன கேட்காங்க, என்னென்ன டாக்குமெண்ட் தேவை அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு புரியும். மொத்தம் 36 பேஜஸ் இருக்குது. இந்த 36 பேஜஸ் நீங்கள் ரீட் பண்ணி பார்த்தா உங்களுக்கு கரெக்டாக தெளிவு புரியும் அவங்க என்ன கேட்காங்கிறத. மறக்காமல் ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. ஓகே, நம்ம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுவாங்க.